ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் ஒரு செடியை வந்து கட்டிங் மூலமா எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு இன்டோர் பிளான்ட், செமி ஷேடோவில் வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இதோட பேர் வந்து philodendron Moon light அப்படின்னு ஒரு செடி தான். இந்த செடி வந்து கட்டிங்ஸ் மூலிமா தான் நான் வளர்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கட்டிங்ஸில் வச்சு வளர்த்தேன், இந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நர்சரியில் வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும். இந்த செடியை ஈஸியாக நம்ம வளர்த்துக்கலாம். அந்த செடி யார் வீட்லையாச்சும் இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஒரு சின்ன கட்டிங் எடுத்துக்கலாம். அது எப்படி அப்படின்னா, முதல்ல அந்த செடி வந்து ஸ்ட்ரைட்டாக தான் வளர்ந்துட்டே போகும். கொஞ்சம் அப்படி சரிச்சு விட்டிங்க அப்படின்னா இடையில உள்ள கணுவில் இருந்து நிறைய செடிகள் வளரும். எப்பயுமே செடிகள் நேர் நோக்கி வளர தான் விருப்பப்படும். ஸோ அப்போ நம்ம அந்த செடி சரியும் போது அந்த கணுவிலேருந்து ஏகப்பட்ட ச புது செடிகள் வளர ஆரம்பிக்கும். அந்த இதுலேருந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். அப்போ இதை வந்து நம்ம ஒரு மதர் பிளான்ட்டாக எடுத்துகிட்டு இந்த குட்டி குட்டி செடியாக எடுத்து புதுசாக நிறைய எடுத்துக்கலாம். அந்த கணுவில் வர்ற புது செடியில் வந்து நிறைய வேர்களோடு தான் வரும். ஒரு வேர் இருந்தால் கூட போதும், டேமேஜ் ஆகாமல் நம்ம முதல்ல அதிலேருந்து கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம வேற ஒரு பாட்டுக்கு மாற்றி அதை ஒரு புது செடியாக எடுத்துக்கலாம். அந்த இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேர் நல்லாவே இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம இன்னொரு செ தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம். இப்போ மாற்றி வைக்கும்போது என்ன ஒரு பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த மண்ணில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத சின்ன சின்ன பூச்சிகளால் கீழே வந்து இதில் ஈரப்பசை இருக்குமா, அதனால் அதை சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்டு அதை தண்டை வந்து அழுக வச்சிரும். அப்போ இந்த செடி வந்து வ சீக்கிரம் வளராது. சில மண்ணில் வந்து பூச்சிகள் இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த செடி வரும். அப்போ சில சமயம் வைக்கிற செடி வளரும், சில சமயம் வைக்கிற செடி வளராததுக்கு காரணம் மெயின் இதுதான். அப்போ இந்த செடியை நம்ம இப்போ வளர வைக்கணும் அப்படின்னா இதில் ஏதாச்சும் பூச்சிகள் தாக்காத மாதிரி ஏதாச்சும் நம்ம அப்ளை பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செடி சூப்பராக வரும். நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணி வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா சாஃப் பவுடர் வாங்கி வச்சுருக்கோம். அந்த எறும்பு பொடி மாதிரி இருக்கிறது, அதில் டிப் பண்ணிட்டோம். டிப் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதை வந்து எறும்பு பூச்சோ கடிக்க முடியாது அதால். ஏன்னா இதில் ஒரு ஸ்மெல்லும் இருக்கும், கசப்பு தன்மை, ஒரு பாய்சன் அப்படிங்கிறதுனால இதை வந்து கடிக்காது. அப்போ அந்த கடிக்காமல் இருந்தாலே போதும், ஒரு டென் டேஸில் அழகாக சூப்பராக ஒரு வேர் விட்டு தண்டு அழுகாமல் பார்த்துக்கும். இப்போ தண்டு அழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இன்னும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கும் நிறைய போட்டு தான் அந்த பாட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில். ஸோ அந்த பாட் மிக்ஸ் போட்டு வச்சு அதில் நம்ம இதை எடுத்து நட்டு வச்சாச்சு. இதில் வந்து மண் க குறவாக இருக்கும். கொக்கோபீட், அதாவது அந்த தேங்காய் நார் கழிவில் கட் பண்ணி வச்சது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை போட்டு நட்டு வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லைட்டாக தண்ணியை ஸ்ப்ரே பண்ணால் மட்டும் போதும். ஒரு வீக்லி ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், சூப்பராக தழைஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் இது நல்லா கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாட்டுக்கு கூட நம்ம ரீபாட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த கட்டிங்ஸ் எடுத்து வச்சதை வந்து நான் நல்ல நிழலில் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வரும். வெயிலில் இப்போதைக்கு வைக்க வேண்டாம். மோஸ்ட்லி இந்த செடிகள் எல்லாமே இன்டோர் பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். பட் அதுக்காக முழு நிழலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக காலை வெயில் படுற இடத்துல வச்சு நீங்கள் இந்த செடியை வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா அழகாக வரும். எந்த ஷேப்புக்கு வளர்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த மாதிரி வளர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீடியோவெல்லாம் டிப்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம